என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் எவ்வளவு பலங்கள் கொண்டு இருந்தாலும் பலவீனம் வந்து தாக்குவது எப்படி நிகதியோ? நம்பிக்கையும் பொறுமையும் இருக்கும் மனதில் அதை சோதிக்க எல்லா தருணங்களும் நடைபெறத்தான் செய்யும். இந்த வாழ்க்கை ஏன் இவ்வளவு கடினம்? சுலபமாக கடவுள் படைக்கலாமே என்ற உன் நினைப்பு நகைச்சுவையாக தெரிகின்றது குழந்தையே. நீ ஒரு பொருளை உன் அறிவாற்றலால் உருவாக்குகின்றாய். அது ஜெயிக்க அதற்கு நீ எடுக்கும் வழிமுறைகள் சுலபமாக உள்ளதா? இல்லையே. உன்னை படைத்த நானும் உன்னை உருவாக்க எடுத்த வழிமுறைகள் இவையெல்லாம். உனக்கு ஏற்படும் வலிகளும் போராட்டங்கள் எல்லாம் உன்னை படைத்த எனக்குத்தான். உனக்குள் உள்ள அகம்தான் உண்மையான வலிகள். அதை ஏற்றுக்கொண்டே நல்ல எதிர்காலத்தை நீ பெறுவாய் குழந்தையே. கலங்காதே. என்னை வேறொன்றிலும் நாட்டம் இல்லாமலும் பிரதிபலன் ஏதும் எதிர்பாராமலும் இரவு பகலாய் தொழுபவன் இருள் என்னும் மாயையை வென்று என்னுடன் ஐக்கியமாகி விடுகின்றான். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடு. எல்லா மங்களங்களும் விளையும் உனக்கு. நீண்ட நாட்களாக தூங்காமல் நீ குழப்பத்தில் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அனைத்தையும் நான் கவனித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் குழப்பத்தை தீர்ப்பதற்குத்தான் நான் இருக்கின்றேன் அல்லவா? பின்னர் ஏன் நீ உன்னையே கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கின்றாய்? உன் சுமையை என்மேல் சுமத்து, அதை உனக்கு பதிலாக நான் தாங்குவேன். நீ என் மீது வைத்திருக்கும் அன்பிற்கு நான் எதையும் செய்வேன் தங்கமே. எவ்வளவுக்கு எவ்வளவு தாழ்ந்து நடந்து கொள்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மையுண்டு. மனதை அடக்கிக் கொண்டிருந்தால் எங்கே இருந்தாலும் சிறப்பாக வாழலாம். உன் உள்ள தேடலை நான் அறிவேன். உனக்கான உன் உயிரானவனைத்தான் நீ கரம் பற்றுவா. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. மன்னிப்பை கொடுப்பவன் இறைவன், மன்னிக்க விரும்புபவன் இறைவன். ஆகவே நீங்களும் பிறரை மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை உங்கள் வசமாகும். மனோதிடத்தை இழக்காதே. மனதிற்குள் சோர்வை அனுமதிக்காதே. கவலைப்படாதே. வீட்டுக்கு போய் அமைதியாக உட்கார். எங்கும் வெளியே போகாதே. பயமோ பதட்டமோ கொள்ளாதே. என் மீது நம்பிக்கை வை. நீ கை நீட்டி ஒருவருக்கு உதவி செய்வதால் மட்டும் நிம்மதி என்பது வருவதில்லை குழந்தையே. மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினை. உனக்கு நிம்மதி என்ற காற்று தென்றலாய் வீசும். சந்தோஷமும் நிம்மதியும் வெளியே தேடாதே. என்றென்றும் அது வெளியில் இருப்பதில்லை. உனக்குள் தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கின்றது. உன் வீட்டில்தான் நான் இருக்கின்றேன். இனி மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறும். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். ஒன்று உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதைவிட உயர்ந்த மேலான விஷயங்கள் நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நீ உன் முயற்சியை முழு மூச்சாக கொண்டு உன் உழைப்பு மொத்தத்தையும் செயலாக்கி முன்னேறி கொண்டிருக்கின்றாய். ஆனால் இப்பொழுது பெரிய தடை ஒன்று உன்னை வழிவிடாமல் முட்டுக்கட்டை போட்டுள்ளது. கலங்காதே, அத்தனையும் தகர்த்தெறிந்து உன்னை நல்வழிக்கு வெற்றிப்படியாக நான் மாற்றுவேன். கலங்காதே குழந்தையே, சூழ்நிலை எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். உனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கின்றதா? அப்படி என்றால் நிச்சயமாக அக்கடவுள் உன்னை காப்பாற்றி கரை சேர்ப்பார். நான் ஏன் தேர்வாகவில்லை என்று நீ வருத்தப்படுகின்றாய். ஆனால் நான் இதைவிட உனக்கு பெரிதாக ஒன்று வைத்துள்ளேன். அதை நீ என்னிடம் இருந்து பெற்றுக்கொள்ளும் போது நீ நினைப்பாய், நீங்கள் நல்லது தான் செய்துள்ளீர்கள் saiappa என்று. அன்றைய நாள் கூடிய விரைவில் உன் வாழ்க்கையில் வரும். நீ அந்த நாளுக்காக மட்டும் காத்திரு. மற்றபடி நீ எதையும் செய்ய வேண்டாம். என்னையே நினைத்து கொண்டிரு. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். அன்பு குழந்தையே, மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய். அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். நான் உன்னுடன் இருக்கும் போது வீணாக அழாதே. அழுதது போதும் தங்கமே. எவரவர் தூற்றினாரோ உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகின்றது. அப்பா நான் இருக்கின்றேன், உன்னை கைவிட மாட்டேன். தினமும் நீ ஏங்கி ஏங்கி அழுதது போதும். இந்த Sai இன்று உன்னை சிரிக்க வைக்கப் போகின்றேன். நீ விரும்பிய அனைத்தும் உனக்கு தேவையான நேரத்தில் உன்னை வந்தடையும். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நீ நினைப்பது கிடைக்கும். என் அற்புத செயல்கள் உன் வீட்டிலும் நிகழும். நான் வாக்குறுதி கொடுக்கின்றேன். நீ உயர்ந்த இலக்கை அடைவாய். உன்னை என்னால் மட்டுமே உயர்த்த முடியும். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. ஏங்குதல்கள் போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கேயோ செல்கின்றாய். நான் உனக்காகவே இருக்கின்றேன். பாரத்தை என்மேல் சுமத்து சாந்தி ஏற்படும். அனைத்து இடங்களிலும் நீ பேசியே ஜெயித்துவிட முடியாது குழந்தையே. சில இடங்களில் நீ மௌனமாக இருந்துத்தான் சாதிக்க வேண்டும். வார்த்தைகளை விட உன் மௌனத்திற்கு சக்தி அதிகம். உன்னையும் உன் அன்பையும் புரிந்து கொள்ளாமல் உதாசீனப்படுத்திய உறவொன்று உன் உண்மையான அன்பை புரிந்து கொண்டது. உன்னை தேடி வரும் காலம் நெருங்கிவிட்டது. நடப்பதை பார்த்து கலங்காதே. சூழ்நிலைகள் சட்டென மாறும். நீ ஏங்கி தவித்தது தானாக நடக்கப் போகின்றது. கலங்காதே தங்கமே. யாரிடம் கேட்டாலும் கிடைக்காத ஒன்றை என்னிடம் மனமுருகி கேட்டால் உடனே உனக்கு கிடைக்கும். அதற்கு நான் எதிர்பார்ப்பது தூய சிந்தனையும் பக்தியும் மட்டும்தான். பாராட்டுக்கள் மற்றும் விமர்சனங்களை மனதார ஏற்றுக்கொள். பாராட்டுகள் முன்னேற்றத்திற்கான உற்சாகத்தை தரும். விமர்சனங்கள் முன்னேற்றத்திற்கான பரிபக்குவத்தை தரும்.
எவருக்கும் நீங்களாக போய் அறிவுரை சொல்லாதீர்கள். நீங்கள் அழைக்கப்பட்டால் தவிர எதிலும் தலையிடாதீர்கள். ஒருவன் பொய் சொல்கின்றான் என்று தெரிந்த பின்னும் அவனிடம் ஏன் பொய் சொன்னாய் என்று கேட்பது முட்டாள்தனம் குழந்தையே. ஏனெனில் அவன் அதற்கும் பொய்த்தான் சொல்வான். நான் சொல்வதையும் கேள் என்பவரை விட்டு விலகாதே. நான் சொல்வதை மட்டும் கேள் என்பவரோடு ஒருபோதும் பழகாதே. கோபத்தை வெற்றி கொள்வதற்கு ஒரே வழி அதை தாமதப்படுத்துவது தான். கோபம், வருத்தம், கவலை, மனக்கசப்பு இதற்கெல்லாம் ஒருபோதும் வடிவம் கொடுக்காதே. வளர்த்து கொண்டும் போகாதே. உன் உண்மையான குணம் என்பதையே அது உருக்குலைய செய்துவிடும். சிறிது காலம் அமைதிக்குள். காலம் தகுந்த தீர்ப்பை தரும், நல்ல மாற்றத்தை தரும். அன்பு குழந்தையே, அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து வாழாதே. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ். துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். அடிக்கடி தவறு செய்பவன் அப்பாவி. ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்பவன் மூடன். ஒரு தவறுமே செய்யாதவன் மரக்கட்டை. தன்னை அறியாமல் தவறு செய்து தன்னை அறிந்து திருத்திக் கொள்பவனே மனிதனாகின்றான். உன் வாழ்க்கையில் ஒளியை கொண்டு வருவேன். ஷீரடி உன்னை அழைக்கின்றது. விளக்கேற்று, நல்லதே நடக்கும். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவரவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கின்றது. மனக்கவலைகளை போக்கி இன்பம் தரும் சாயியின் மந்திரத்தை சொல்கின்றேன் கேள். ஓம் Sai குருவாயே நமக. ஓம் ஷீரடி தேவாயே நமக. ஓம் சர்வதேவ ரூபாயே நமக. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லிவா. உனது மனக்கவலைகள் அனைத்தும் தீரும். உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்ததை நீ பார்க்கப் போகின்றாய். Sai என்ற என் பெயரை உச்சரி. பயம் வேண்டாம், நல்லதே நடக்கும். புலம்பியது போதும் குழந்தையே. உன் புலம்பல் முடிவுக்கு வந்தது. நிம்மதியால் உன் மனதை நிரப்பப் போகின்றேன். எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் தொலைத்து விடாதே. நான் சொல்வது போல் நீ நடந்து கொள்ளும்போது வானத்திலிருந்து விழும் மழை நீர் போல என் ஆசிர்வாதம் உன்னை வந்து சேரும். என்னை நினைத்து அழைத்தால் உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன். இவ்வளவுதான், இதுதான் முடிவு, இதுதான் விதி என கூற மானிடன் யார்? அனைத்தையும் மாற்றவும் ஏற்றவும் நான் இருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மதிப்பு தெரியும். ஒவ்வொரு விடியலும் உணர்த்துவது ஒன்றை மட்டுமே. இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது, பயன்படுத்திக்கொள் என்று. உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசி. நீ உன்னை விட்டு சென்றவரை பற்றி ஒருபோதும் யோசித்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. இல்லாத சிரமங்களை சுமந்து கொண்டிருக்கின்றார்.
என் முன் வந்து அமைதியாக உட்கார். உனக்கு தேவையானதை சரியான நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறையான எண்ணத்துடன் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும் குழந்தையே. நான் உன்னோடு இல்லை என்றால் உன் நிலைமை இன்னும் மோசமாக இருந்திருக்கும். கலங்காதே, நீ கேட்பதை உனக்கு தருகின்றேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லி செயல்படு. நீ எதை தேடுகின்றாயோ அதை நீ பெறுவாய். இந்த வாழ்க்கையில் நாம் பெரிய காரியங்களை செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை, சிறிய காரியங்களை மிகுந்த அன்போடு செய்தால் போதும், அதுவே சிறந்தது. என் பிள்ளையின் சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது குழந்தையே. நீ என்றும் தலைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்பாய். உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை 1000 தடங்களை காணும் விதையா உன்னை மண்ணில் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் நிழல்களால் அடைக்கலம் தரும் மரமாய் வளர்ந்து நிற்பாய். உன்னை வருடிக் கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக இருக்கின்றேன். மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கின்றது. இப்போது நேரம் உனக்கு சாதகமாக இல்லை என்று வருத்தப்படாதே. உனக்கான சாதகமான நேரத்தை நான் உருவாக்கிக் கொண்டிருக்கின்றேன். மற்றவர்கள் எவராலும் தடுக்க முடியாது என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ என்றுமே என்னுடைய பிள்ளை. என்னை மீறி உன்னை யாரும் நெருங்க முடியாது. நான் நெருங்கவும் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு இப்பொழுது புதிய வாழ்க்கையை தரப்போகின்றேன். இனி மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய் தங்கமே. கண்ணாக மட்டுமே ஜீவன் இருக்கின்றது. அதில் உள்ள ஒளியால் உன் சாயப்பா நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். நீ உன் மனதில் நினைத்து கேட்டது வழங்கப்படும். நம்பிக்கையுடன் பொறுமையாக பெற்றுக்கொள். உன் வழியில் எது வந்தாலும் ஏற்றுக்கொள். நல்லதே நடக்கும் குழந்தையே. தோற்றுவிட்டேன் என்று சொல்வதை விட இந்த முறை வெற்றி பெறவில்லை என்று சொல்லி பழகு. தன்னம்பிக்கை தானாக வளரும். நிச்சயமாக இந்த Sai சோதனைகளுக்கு பின்னர் ஒரு இன்பமான வாழ்க்கையை தருவேன். நிகழவே முடியாத விஷயத்தையும் உனக்காக நான் நிகழ்த்துவேன். நான் உன்னிடம் கேட்பதெல்லாம் நம்பிக்கை, பொறுமை மட்டுமே. உன் மனதில் இருக்கும் வலி எனக்கு புரியாமல் இல்லை குழந்தையே. சிறிது காலம் பொறுத்திரு. உன் கர்ம வினைகளுடன் நான் போராடிக் கொண்டிருக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நீ இழந்தவை அனைத்தும் உன்னை வந்தடையப் போகின்றது. இழந்ததை நினைத்து வருந்தாதே. இந்த வாழ்வின் முடிவில் நீ பெறப்போகும் கர்மாக்களை தவிர அனைத்தும் இழக்கத்தானே தவிர வேறொன்றும் இல்லை. உன் கெட்ட கர்மாக்களை என் நாமம் சொல்லி தீர்த்து கொண்டே வா.
உன் மனதில் நினைத்த காரியம் என்று நிறைவேறும். உன் நம்பிக்கையை இழக்காதே. அற்புதங்கள் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம். நான் உனக்கு பதிலளிக்கின்றேன். கவலைப்பட வேண்டாம் குழந்தையே. வெற்றி எனும் உயரத்தை அடைய ஏணியாக இருக்கும் ஆயுதம்தான் தன்னம்பிக்கை. அது எப்போதும் உன் மனதில் வளர்த்துக்கொள். கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்காதே. அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்று உனக்கு உணர்த்தத்தான் என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, தலைகனமும் திமிரும் இல்லாத ஓர் உறவு எத்தனை முறை காயப்பட்டாலும் அன்பானவர்களை தேடி வரும். நான் வருவேன் உனக்காக. கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்வில் பல அற்புதங்களை காணப்போகின்றாய். சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நல்லது மட்டுமே நடக்கும். உன் சிரிப்பிற்கு பின்னால் இருக்கும் உன் அழுகையை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் அழுகை விரைவில் ஆனந்த கண்ணீராக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். விட்டு கொடுத்து வாழ், தவறில்லை. ஆனால் நீ உன் வாழ்க்கையை விட்டுவிட்டு வாழாதே. ஏனெனில் நீயும் வாழத்தான் பிறந்துள்ளாய். ஏமாற்றும் பொழுது நினைவில் கொள், நிச்சயம் ஒரு நாள் நீயும் ஏமாற்றுவாய் என்று. நீ பலரால் குறை சொல்லப்படுகின்றாய் என்றால் நீ வளர்கின்றாய் என்று அர்த்தம். நீ பலரால் பாராட்டப்படுகின்றாய் என்றால் நீ பயன்படுத்தப்படுகின்றாய் என்று அர்த்தம். நீ வேறு எந்த தொழிலையும் தேட வேண்டாம். இதிலேயே நான் உனக்கு தேவையானதை நிறைவேற்றித் தருவேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள் குழந்தையே. உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு உன் சாயப்பா நான் பொறுப்பு. வீரம் உன்னை மட்டுமே காப்பாற்றும். ஆனால் நீ செய்யும் தர்மம் உன் வம்சத்தையே காப்பாற்றும். இன்பமும் துன்பமும் உன் வாழ்வில் நிகழும். எதற்கும் அச்சம் கொள்ளாதே. உன்னை படைத்தவன் இருக்க பயம் ஏன்? அனைத்தும் கடந்து செல்லும். நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. செய்யும் உதவியை சொல்லிக் காட்டாதே. சொல்லிக் காட்டுகின்ற பழக்கம் இருந்தால் உதவியே செய்யாதே. கவலைகளை நினைத்து கண்ணீர் சிந்துவதை விட என்னை நினைத்து சிந்தித்து உன் கண்ணீரை துடைத்து விடு குழந்தையே. உன்னை கடவுள் காப்பார். மனதிலே உறுதிக்கொள். எல்லாம் என் செயல் என்று தெளிவாக இரு. எது வரினும் அஞ்சாதே. உனக்கு நன்மை மட்டுமே நான் செய்கின்றேன். இனியும் நீ நன்றாகவே இருப்பாய். என் மீது முழு நம்பிக்கை வைத்து வழிபடும் உன் கண்களில் இருந்து இனி ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது.
saiappa எனக்கு துணையாக இருக்கின்றார் என்று முழு நம்பிக்கையுடனும் முகப்புன்னகையுடனும் காத்திரு. நீ நினைப்பதனைத்தும் நடக்கும். என் கண்கள் உன்னை பார்க்கும் பொழுது எந்த தீமையும் உனக்கு எந்த தீங்கும் விளைவிக்காது. என் கண்களின் கதிர்களால் நீ பாதுகாக்கப்படுகின்றாய். கலங்காதே தங்கமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.